ஹாய்ங்க, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளுக்கு பர்த்டே. என்னோட நெருங்கிய நண்பர். இங்கே சிங்கப்பூரில் வந்துட்டு தான் பழக்கம். ஆனால் வந்து கொச்சியில் வந்து ட்ரைடன் ப்ராப்பர்ட்டியில் வந்து ரிஜோசெஃப் அவங்க டீமில் வந்து ஒர்க் பண்ணாங்க. அதே ரிஜோசெஃப் டீமில் மேரிட் த ஃபேர்னில் வந்து நான் ஒர்க் பண்ணேன். அப்படி தான் பழக்கம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட லவ் பண்ணுற பொண்ணு வந்து இப்போ கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. கடல் தாண்டி வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மாதம் அந்த கிஃப்டோட வந்து ட்ராவல் பண்ணி இப்போ தான் என்னோட கைக்கு வந்து சேர்ந்துச்சு. எல்லாமே பாக்ஸில் எல்லாமே வந்துருச்சு. எனிவே இந்த வீடியோவில் advance happy birthday chef Nandu Nandu many more happy returns of the day.
டேய்
Wait பண்ணு வெயிட் பண்ணு.
அவ்வளோதானே?
சிறிய கிஃப்ட்டு கடல் தாண்டி வந்திருக்குது.
Happy birthday to you.
You thank you thank you
Happy birthday to you. Aakashkumar அவர்களுக்கு தான் எல்லாம் எல்லா கிரீடமும்.
thank you thank you so much.
Ah right. ம் ஐயா முதல்ல வாங்க, அப்படி சாப்பிட்றதா இது? இந்தாயா. பரவாயில்ல, சாப்பிடு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்க வாங்க ஐயா, நீங்க போல.
கேக் அருமையா இருக்கு. போய் சாப்பிடு சாப்பிடு. என்ன கேக்க சாப்பிடு. கேக் அருமையா இருக்கு. இந்தா, இதெல்லாம் எடுத்து வை வீட்டுல.
தாடி தாடியில தான் நெருப்பு வச்சிருக்கு குமார்.
நம்ம கடைக்கு வை. வேணும்னா யாருக்காவது வேணும்னா கொடுத்துருவோம்.
நான் மாலை போடி.
ஆக்சுவலி நாங்கள் கேரளாவில் வந்து பழகலை, இங்கே வந்துட்டு தான் பழகினோம். டீம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்துட்டு டூ மந்த்ஸாக நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனால் எனக்கு வந்து இங்கே வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் இப்போ. ஏன்னா மலையாளி பையன் இங்கே இல்லையே அப்படின்னு எல்லாரு கூடயும் இந்த மலையாளி பசங்களோட தான் சுற்றுறது. அப்போ வந்து ஃபுல் டைம் உங்களோட தான் ஃபுல்லாமே. ஏதாவது ஒரு எனக்கு ரெஸ்ட் டைமே கிடைக்காது. அப்படி கிடைச்சாலுமே டக்குன்னு வந்து ரூமு அடுத்தடுத்த இது ரூம்ஸு, அதனால் டக்குன்னு மீட் பண்ணுறது எல்லாமே. அப்போ அவங்க லவ் பண்ணுற பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி நந்தோட நான் நந்தோட பர்த்டே கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லும்போது அப்புறம் பார்த்தா நூறு ஆள்கிட்ட கொடுத்து கை மாறி கை மாறி இங்கே வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து engagement.
Next month engagement அல்ல, அது ஜூன் கல்யாணம்.
என்கேஜ்மெண்ட் எப்போயானு?
என்கேஜ்மெண்ட்டு முடிஞ்சிச்சு ஆச்சு
ஜூனில் Guruvayurappan முன்ன சன்னதிக்கு முன்னில் கல்யாணம் ஸ்ரீ குருவாயூரில்.
last year.
All the best, many more happy returns of the day and marriage.
Thank you. Marriage ஒரு கரெக்டாக இருக்குது. குருவாயூர் வச்சில்ல, கொச்சியில் வச்சு தான் கல்யாணம் வண்டி எடுக்கு.
Okay okay. Gift எங்கே இருந்துச்சு? முதல்ல அவங்க லவ் பண்ண பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு முதல்ல அவங்ககிட்ட கேட்போம் எப்படி இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. I love you. எனக்கு ஒட்டும் சுத்தமாக யோசிக்கலை இப்படி ஒரு கிஃப்ட் கிடைக்கும்னு. பட் ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபேமிலிஸ்க்கு நான் ஃபேமிலிஸும் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. டோட்டல் ஃபேமிலியே இதில் டீம் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எல்லாரும் எல்லாரும் எல்லாரையும் எல்லாருக்கும் love you love you love you. ഒരുപാട് ഒരുപാട് സ്നേഹം, സ്നേഹം മാത്രം.
ஓகே.